அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் நமது பயணம் இஸ்ரேலில் தொடங்க போகிறோம். ஏன்னா இஸ்ரேல் தாக்குதல் கொஞ்சம் கூட குறையவே இல்லை. கடந்த 2 நாட்களாக ஹமாஸ் தரப்புல இருந்தும் பெரிய அளவுக்கு கிளைம் பண்ணியிருக்காங்க, நாங்களும் தாக்கல் நிகழ்த்திருக்கோம்னு. இவங்க எமினியா ஹவுதிகளும் கிளைம் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் என்ன, முதல் முறையாக ரஷ்யாவுக்கு சொந்தமான மிகப்பெரிய ஒரு எண்ணெய் கப்பலை ஜெர்மனி பிடிச்சிட்டாங்க, பிடிச்சி வச்சுக்கிட்டாங்க. விடலாம் முடியாதுன்னு இருக்காங்க. 1,00,000 பேரலுக்கு மதிப்புடைய மிகப்பெரிய ஒரு கப்பல். ஸோ ஜெர்மனிக்கும் ரஷ்யாவுக்கும் கொஞ்சம் முற்றல் மோதல் அதிகமாயிட்டே இருக்குது நாளுக்கு நாள், குறிப்பாக ஃப்ரைட் ரிஷ்மேன் அவர்கள் வந்ததுக்கப்புறம். ஸோ அதனால் அங்கே இருக்கக்கூடிய நிலவரம், உக்ரைனில் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன, பாகிஸ்தானில் நிறைய இராணுவத்தினுடைய தலைவர் தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்களாம் அடுத்தடுத்து ராஜினாமா பண்ணியிருக்காங்கன்னு பாகிஸ்தானுடைய மீடியா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பேச போகிறோம். வீடியோக்குள்ளே போயிடலாமா? வீடியோக்குள்ளே போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். ஆஸ்கலான்ற ஒரு பகுதியில் திடீர்னு இப்போ நான் வீடியோ எடுக்கிறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி பரபரப்பாக ரெட் சைரன் ஒலிக்கப்பட்டது. காசா தரப்பில் வந்து கிளைம் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த தாக்குதல் பார்க்க போகிறதுக்கு முன்பு நம்ம வரைபடத்தை கொஞ்சம் பார்த்துடலாம். வரைபடம் அப்படின்னா காசாவுக்குள்ளார மட்டும் தனிப்பட்ட முறையில் இஸ்ரேல் 2 பகுதிகளாக பிரித்து அந்த பக்கமும் இந்த பக்கமும் தாக்கல் நடத்தியிருக்காங்க. அதாவது கடந்த 3 நாட்களாக நடத்தப்பட்ட தாக்குதலில் ஆல்மோஸ்ட் எவ்வளோ சொல்கிறாங்கன்னா 500 பக்கம் இறந்து போனதாக வந்து காசா தரப்பில் சொல்லியிருக்காங்க. சென்டர் பகுதி, அதாவது நெட்சரம் காரிடர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பகுதியில் பாதிக்கு மேலே இஸ்ரேலினுடைய படைகள் உள்ள ஊடுருவி போயிட்டாங்க. அந்த காசா பகுதியில் இருக்கக்கூடிய பெய்ட் லஹாயாவிலிருந்து எல்லா பகுதியிலும் தாக்குதல்கள் குறையவே இல்லை. குறிப்பாக ஒரு மருத்துவமனை, அதாவது துருக்கியும் பாலஸ்தீனமும் இணைந்து கட்டப்பட்ட ஃப்ரெண்ட்ஷிப் மருத்துவமனையை முழுமையாக தகர்த்திருக்கிறாங்க. அதை கூட நம்ம அந்த வீடியோ பதிவில் பார்க்க முடியுது. காசா பகுதியில் ஆஸ் யூஷுவல் அவங்க தொடர்ந்து இஸ்ரேலுடைய படைகள் அங்கே தான் இருக்காங்க. இந்த இயர் எண்டு வரைக்குமே எங்களுடைய தேடுதல் வேட்டை பாலஸ்தீனத்துக்குள்ளே இருக்கும் அப்படின்னு கேட்டஸ் அவர்கள் வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய நிலவரம். சரி, ஸோ ஒட்டுமொத்தமாக அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகளை நம்ம பார்க்கும்போது இஸ்ரேல் தாக்குதலை குறைக்கவே இல்லை காசாவுக்குள்ளார. கடந்த 2 நாட்களாக நேற்றும் இன்றையும் சேர்த்து ஹமாஸ் தரப்பில் M90 rocket வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க இஸ்ரேல் மீது. இப்போ கூட அஸ்கலான்ற பகுதியில் ரெட் சைரன் ஒலிக்கப்பட்டது. எமினி ஹவுதிகள் மறுபடியும் என்ன கிளைம் பண்ணியிருக்காங்கன்னா, பாலஸ்தீன் 2 ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ் எங்களுடைய தாக்குதல் இலக்கை அடைந்து விட்டது, நாங்கள் வெற்றி பெற்று விட்டோம், இனி இந்த மாதிரியான தாக்குதல் அதிகரிக்கும்னு சொல்லியிருக்காங்க. பட் இஸ்ரேல் தரப்பில் டோட்டலாக மறுத்துருக்குறாங்க, அப்படிலாம் கிடையாது, நாங்கள் இடைமறித்து தாக்கல் நடத்திட்டோம், அதெல்லாம் அதுக்கான வாய்ப்புகளே இல்லைன்றாங்க. இப்போ ஜஸ்ட் நோ நான் அந்த செய்தி என்ன அப்படின்னா, மறுபடியும் எமினி ஹவுதிகள் மீது தாக்கல் நடத்துவதற்கான ஆயத்த பணிகளை அமெரிக்கா தொடங்கியிருப்பதாக இப்போ பரபரப்பாக ஃப்ளாஷ் நியூஸ் வந்து போயிட்டு இருந்தது. அங்கே இருக்கக்கூடிய பதிவுகள். நெதன்யாகு அவர்களுக்கு கொஞ்சம் பேக்ட்ராப் ஆயிருக்கு. அதாவது ஷின்பெட்னுடைய தலைவரை நீக்கினார்.
அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா அவங்க கோர்ட் வந்து இடைக்கால தடை விதித்தாங்க. திடீர்னு இப்போ வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, அப்படிலாம் இல்லை, நீங்களாம் நீக்கெல்லாம் கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு தடை உத்தரவு கொடுத்துட்டாங்க. இந்த ஷின்பெட்னுடைய தலைவருக்கும் நெதன்யாகு அவர்களுக்கும் என்ன பிரச்சனை? ஏன்னா ஷின்பெட் தான் மிக முக்கியமான ஆப்ரேஷன் பொறுப்பு எல்லாமே. ஆப்ரேஷன் பொறுப்பு அப்படின்னா அங்கே காசாவுக்குள்ளே நடத்துகிற நிகழ்வுகளாக இருக்கட்டும், இல்லை ஈராக்குள்ளே இருக்கிறதா இருக்கட்டும், ஈரான் இந்த மாதிரி முக்கிய பொறுப்பில் இருக்கிறவங்க, மொசாத்துக்கு அடுத்து மிகப்பெரிய ஒரு ஷின்பெட் ஆப்ரேஷன் தான் பெரிய அளவுக்கு பேசப்படுது. ஸோ அதனுடைய தலைவருக்கும் இஸ்ரேலுக்கும் கொஞ்சம் பிரச்சனை வருது அப்படின்னா மிகப்பெரிய விஷயம். ஏன்னா அவர் என்ன பண்ணிட்டாரு, ஒரு வாரத்துக்கு முன்பே இஸ்ரேல் வந்து காசாவுக்குள்ளே நுழையலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணும்போது அவர் எதிர்ப்பு தெரிவிக்கிறார். அமைதியாக போகலாம், பேச்சுவார்த்தை மூலியமாக தீர்வு காணலாம், இன்னும் 53 பேர் இருக்கிறாங்க, அவங்கள மீட்டுறதுக்கு அப்புறம் தாக்கல் நடத்தலான்ற மாதிரி லைட்டாக எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறார் போல். அதனால் இவர் என்ன பண்ணிட்டாரு, நெதன்யாகு அவர்கள் வந்து கொஞ்சம் டென்ஷனாக இருப்பார் போல். அதனால் நீ இதை பதவியை விட்டு உங்களை தூக்க வேண்டியதான்னு ஒரு முடிவுக்கும் வந்தார். இன்றைக்கி கோர்ட்டு தீர்ப்பு அவர் சாதகமாக வந்த உடனே என்ன மாதிரி ஷின்பெட்னுடைய தலைவர் போட்டிருக்காருன்னா, நெதன்யாகு அவர்களுக்கு எதிராக நம்ம நாடு கொஞ்சம் கொஞ்சமாக சர்வாதிகாரத்தை நோக்கி போயிட்டுருக்கு, 53 மக்களோட 53 பேரோட வாழ்க்கையை வந்து அடமானம் வச்சுட்டாரு, அங்கே அவரோட உயிருக்கு ஆபத்து, இதுக்கு முழு பொறுப்பு ஏற்க வேண்டியது நெதன்யாகு அவர்கள் தான் எதிர்கட்சி வரிசையில் சேர்ந்துக்கிட்டாரு. அதனால் இப்போ அவங்களுக்குள்ளேயே ஒரு பிளவு வர மாதிரி ஆயிடுச்சு. அதாவது ஒட்டுமொத்தமாக இஸ்ரேலினுடைய கட்டமைப்பு அப்படின்னும் போது ஒன்று இராணுவம், IDFன்னு சொல்லுவாங்க, இஸ்ரேலினுடைய டிஃபென்ஸ் ஃபோர்ஸ்ன்னுவாங்க, அடுத்து வந்து மொசாத் அப்படின்னுவாங்க, அடுத்து வந்து ஷின்பெட். இந்த மூன்று கூட்டமைப்பு தான் அவங்களோட வெற்றிக்கான காரணமே. இதில் ஷின்பெட்னுடைய தலைவரே திடீர்னு இப்படி அரசாங்கத்துக்கு எதிரான அறிக்கைகள், நெதன்யாகு அவர்கள் சர்வ அதிகாரத்தை நோக்கி போகிறாரு, இந்த மாதிரியான அறிவிப்புலாம் திடீர்னு அவர் வெளியிட ஆரம்பிச்சதை தான் அவங்க பிளவுகளை ஏற்படுத்துகிறது. ஸோ இதை வந்து அங்கே எதிர்கட்சிகள் சாதகமாக பயன்படுத்திட்டு இருக்காங்க. அதனால் இன்றைக்கி நெதன்யாகு அவர்களோட வீட்டுக்கு முன்பு கூட பெரிய போராட்டங்கள் வந்து நிகழ்ந்திருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய மக்கள், அதாவது எதிர்கட்சியில் மக்கள்னு சொல்ல முடியும், அப்படி இல்லையா அங்கே உள்ள பிணைய கைதிகளோட பெற்றோர்கள் அப்படின்னு சொல்ல முடியும். தொடர்ந்து அவருக்கு எதிரான கோஷங்களும் போராட்டங்களும் கடந்த 3 நாட்களாக நடந்து கொண்டு தான் இருக்கிறது. இது அங்கே இருக்கக்கூடிய நிலை. இன்னைக்கு ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க, அடுத்த ஈரானுக்கான சுதந்திரம், wealth, security, friendship, hope, faith and freedom வந்து கண்டிப்பாக நாங்கள் ஈரானுக்கு கொடுக்க போகிறோம் அப்படின்ற மாதிரிலாம் அனௌன்ஸ்மெண்ட்டு கொடுத்துருக்காங்க. திடீர்னு உங்களோடது, அதாவது அந்த மக்களோட வாழ்வாதாரத்தை பேணி காக்க முடியுன்ற அளவுக்குலாம் இன்னைக்கு இரண்டாவது அறிவிப்பு. ஏற்கனவே முதல் அறிவிப்பு ஈரான் மக்களுக்கு என்ன கொடுத்தாருன்னா, இப்படி தண்ணி ஒன்று ஊற்றி குடிச்சிட்டு இந்த மாதிரி தண்ணி எங்களுக்கு நிறைய இருக்கும், ஆனால் உங்கள் நாட்டில் பாதிக்கு மேலே தண்ணி பஞ்சம் இருக்குது, அதெல்லாம் தீர்க்கணும் அப்படின்னா ஆளுகின்ற அரசாங்கத்தை நீங்கள் துரத்தினா மட்டும்தான் உங்ககிட்ட நிறைய டெக்னாலஜிலாம் நான் ஷேர் பண்ணுறேன்னு சொல்லப்பட்ட சமயத்தில் இப்போ மறுபடியும் ஈரான் மீது அடுத்தடுத்த தனது குறியை வைக்கிறாங்கன்றதை அங்கே ட்ரம்ப் தரப்புலையும் சரி, இங்கே நெதன்யாகு அவர்கள் தரப்புலையும் சரி அடுத்தடுத்து தகவல்களை பரிமாறுறாங்க. ஈரான் மீது ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்க. இன்றைக்கி ஈரானில் ஒரு பகீர் சம்பவம் நடந்து போச்சு. குறிப்பாக அவங்களுடைய அணு ஆராய்ச்சி நிலையங்கள் இருக்கு இல்லையா, அணு ஆராய்ச்சி நிலையம் இஸ்பஹானுக்கு மேலே அந்த என்ரிச் பண்ணக்கூடிய யுரேனியம் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு 4.8 ரிக்டர் அளவுக்குள்ள பூகம்பம் உள்ள கொஞ்சம் அந்த மாதிரி அணு உலைகள் அணு என்ரிச் பண்ணுற இடத்துல திடீர்னு பூகம்பம் மாதிரி ஷேக் ஆச்சுன்னா கொஞ்சம் ரிஸ்க் ஆகிடும். சப்போஸ் இதே 4.1ன்றது இன்னும் ஒரு 1 2 கூடிஞ்சதுன்னா பெரிய டேஞ்சராக இருக்கும். ஜஸ்ட் மிஸ். அதனால் கொஞ்சம் ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலை. நல்லா இல்லை வேறு மாதிரி இருந்தது அப்படின்னா இப்போ இஸ்ரேலையோ இல்லை மொசாட்டியோ ஏதோ ஒரு காரணம் சொல்லியிருப்பாங்க. பட் இதனால் உள்ள பூமிக்கு அடியில் நிகழ்ந்த நிகழ்வுனால இப்போ கொஞ்சம் ஷேக்காக இருக்காங்க. தொடர்ந்து அந்த பகுதியில் பார்த்தோம் அப்படின்னா பூகம்பம் வரக்கூடிய பகுதியை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் அங்கே ஈரான் வந்து என்ரிச் பண்ண யுரேனியத்தை வந்து அதிகம் பண்ணி தான் இருக்காங்கன்ற ஒரு தகவலோடு நான் முடிக்கிறேன் அந்த தகவல். அடுத்து நான் யூகே கிட்ட போகிறேன். யூகேல ஈத்ரோ விமான நிலையம். இந்த விமான நிலையத்தில் திடீர்னு அதிகாலையில் என்னாச்சுன்னா ஒரு டிரான்ஸ்ஃபார்மரில் ஒரு மின்கசிவு மாதிரி ஏற்பட்டது. அப்புறம் அடுத்தடுத்து அப்படியே டெர்மினல் என்னாச்சுன்னா அப்படியே வெடித்து சிதறி ஒரு பெரிய சேதாரம். அப்போ அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மின்சாரமும் துண்டிக்கப்படுகிறது. அந்த சுற்றுவட்ட மற்ற எல்லா ஏரியாவிலும் மின்சாரம் துண்டிக்கப்படுகிறது. ஒரு விமானம் இறங்கணும் அப்படின்னா அங்கே சிக்னல் கொடுத்தா தான் இறங்க முடியும். எந்த சிக்னலுமே கிடைக்கல. அதிகபட்சம் 1357 ஃப்ளைட் வந்து கேன்சல் ஆயிருக்கு. இதுதான் முதல் முறை உலகத்திலே ஃபஸ்ட்டுன்றாங்க. இவ்வளோ ஃப்ளைட் அது இவ்வளோ ஷார்ட் பீரியட்லேயே உங்களால் ரெக்கவரி பண்ணவே முடியல. 1357 ஃப்ளைட்டு 2,20,000 பேசஞ்சர்ஸ் வேர்ல்டு வைடு வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இது இல்லாமல் சுற்றி இருக்கக்கூடிய வீடுகள்லாம் பார்த்தோம் அப்படின்னா 1 லட்சத்துக்கு மேலே உள்ள வீடுகள் வந்து மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு. இது வந்து அந்த நாட்டையே உலுக்குகின்ற ஒரு செயலாக இருக்கிறது. இவ்வளோ ஒரு அஜாக்கிரதையாக வந்து இருந்திருக்காங்க. இது வந்து அதாவது இயற்கையாக மின்கசிவுனால் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை, ஏதோ ஒரு மேன்மேட் டிசாஸ்டராக இருக்குமோ ஒரு சந்தேகம் வருது. அதனால் இப்போ யூகேனுடைய காவல்துறை என்ன பண்ணுறாங்கன்னா, குறிப்பாக உளவுத்துறையில் இது வந்து ஒரு தீவிரவாத தாக்குதலாக எடுத்துக்கிறாங்க. தீவிரவாத தாக்கலாக எடுத்துட்டு விசாரணை நாங்கள் மேற்கொள்ள போகிறோம்னு சொல்லிட்டு விசாரணைக்கு முன்பே இதுக்கான விடயம் அவங்களுக்கு கிடைச்சிருச்சு. ஏன்னா இது ரஷ்யா தான் காரணம்னு எங்களுக்கு தெரியுது, இருந்தாலும் நாங்கள் விசாரணையை முன்னெடுத்திருக்கிறோம் அப்படின்றாங்க. இப்போ அவங்கவுங்க வீட்டில் ஃப்ளக்கு போடும்போது திடீர்னு பவர் வந்து அதிகமாக வந்து ஏதாவது ஒன்று பொடேர் கிடேர்னு ஆச்சுனாலும் அதுக்கு ரஷ்யா தான் காரணன்ற அளவுக்கு இப்போ யூகேனோட நிலைமை மாறிடுச்சு. இனி யூகேனுடைய உளவுத்துறை என்னெல்லாம் சொல்லணும் சொல்லணும்னு வேலை செய்ய நினைக்கிறேன். இன்ன வரைக்கும் அவங்களால ரெக்கவரி கொண்டு வரவே முடியல. ஆல்மோஸ்ட் 1370 ஃப்ளைட் சொல்கிறாங்க கேன்சல் பண்ணது. இன்னும் போக போக 2000 ஃப்ளைட் பக்கம் கேன்சல் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலைங்க. சரி, அப்படின்னா அவங்க ரஷ்யா மீது டார்கெட் வைக்கிறாங்கன்றது நம்ம புரிஞ்சுக்கலாம். இன்னொரு டார்கெட் என்ன அப்படின்னா ஜெர்மனி. குறிப்பாக ஐரோப்பா வந்து இப்போ 16ஆம் கட்ட பொருளாதார தடையில் ரஷ்யாவுக்கு சொந்தமான எண்ணெயை சுமந்து செல்லக்கூடிய கப்பல்கள் எதுவுமே போகக்கூடாது அப்படின்ற ஒரு உத்தரவு கொடுத்தாங்க. அதை மற்ற நாடுகள் ஃபாலோ பண்ணுறாங்களோ இல்லையோ, இதுக்கப்புறம் நாங்கள் ஜெர்மனி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ண போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. பனாமா ஃபிளாக்டு டேங்கர் எவென்டின் அப்படின்ற ஒரு கப்பல் என்ன பண்ணியிருக்காங்க, ஜெர்மனி பிடிச்சி வச்சுக்கிட்டாங்க. அவங்க எல்லை பகுதியை கடக்கும்போது பிடிச்சி வச்சுக்கிட்டாங்க. இந்த கப்பல் எங்கேருந்து போகுதுன்னா ரஷ்யாவிலிருந்து எகிப்துக்கு போகுது. சரி, இந்த கப்பல் யாருக்கு சொந்தம்? பனாமா சேர்ந்த நிறுவனங்களுக்கு சொந்தம். ஆனால் ரஷ்யாவிலிருந்து எகிப்துக்கு கொண்டு போகிற கப்பல். ஆல்மோஸ்ட் 1 லட்சம் மெட்ரிக் டன்னுக்கான ஆயிலோட ஒர்த்து 40 மில்லியன் ஒர்த்து அதில் இருக்குது. இப்போ ஜெர்மனி என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் பொருளாதார தடையை ஃபாலோ பண்ணுறோம், இதுக்கப்புறம் எந்த கப்பலாக இருந்தாலும் சரி ரஷ்யாவை சார்ந்த கப்பல்கள் அனைத்தும் நாங்கள் பிடிச்சி வைக்க போகிறோன்றாங்க. இந்த ஒரு நிகழ்வு ரஷ்யா தரப்பில் மிகப்பெரிய ஒரு பேக் ஃபயர் ஏற்படுத்தும். ஏன்னா இது வரைக்கும் இந்த மாதிரி பிடிச்சி வச்சதில்லை. அதாவது இரு நாள் எவ்வளோ தடைகள் இருந்திருக்கு ஐரோப்பாவில். பட் இப்போ ரீசெண்டாக வந்திருக்கிற ஃப்ரைட் ரிஷ்மேன் அவர்கள் வந்து ரொம்ப வெறிகொண்ட வேங்கையாக இருக்கிறாரு. அதாவது ஜெலன்ஸ்கியை விட இவர் கொஞ்சம் வெறிகொண்ட வேங்கையாக இருக்கிறார். அதனால் இனி நான் எது வந்தாலும் தயார் நிலையில் இருக்கிறேன், வாங்க முதல்ல ஒத்தைக்கு ஒத்தைன்ற மாதிரி தான் அழைக்கிறாங்க. ஐயா அவர் மட்டும் இல்லை, இவர் மேக்ரன் அவர்களும் அழைக்கிறாரு, இப்போ யூகே அவங்களும் அழைக்கிறாங்க. ஆக மொத்தம் இப்போ ஜெலன்ஸ்கி வரையும் குஷி மூடில் பாரு, பரவாயில்ல எல்லா நாடுகளும் வந்து பயங்கரமாக அழைக்கிறாங்க அப்படின்னா அவருக்கு ஒரு ட்விஸ்ட் ஒன்று ஜெலன்ஸ்கிக்கு. இமானுவேல் மேக்ரன் அவரோட ட்விட்டை பாருங்கள். ஒன் செகண்ட் ரஷ்யா வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காங்க, இன்றைக்கி ஒடிசா பக்கத்தில் நடத்தப்பட்ட தாக்குதல்னால அவங்க அமைதியை விரும்பலை அப்படின்னு சொல்லி ஒரு ட்விட்டை போட்டார். அதே மேக்ரன் அவர்களுக்கு இவங்க ரஷ்யாவுடைய அணு உலைகள் பக்கத்தில், குறிப்பாக ஈகல் பேஸ்ன்னு தாக்கல் நடத்தியிருந்தாங்க. அது பக்கத்தில் அணு உலைகள்லாம் இருந்தது. ஜஸ்ட் மிஸ் ஒரு 10 கிலோமீட்டர் பக்கம்தான்றாங்க. சப்போஸ் அங்கே அணு உலைகள் மீது தாக்கல் நடத்தியிருந்தாங்கன்னா மிகப்பெரிய ஒரு பேரழிவு வந்து சந்திச்சிருப்பாங்க. அவங்க அதை நோக்கி தான் நடத்துனாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் ஒரு பெரிய இழப்புகள் வந்து தவிர்க்கப்பட்டதற்கு அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்யா தரப்பில் இன்னைக்கு ஒரு அறிக்கையாக கொடுத்துருந்தாங்க. ஆனால் மேக்ரன் அவர்களுக்கு இதெல்லாம் தெரியல, இதெல்லாம் கண்ணுக்கு சுத்தமாக தெரியல. அவர் அங்கிருந்து இங்கே நடத்தின தாக்குதல் மட்டும் தான் கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு. இதற்கு ஆதாரமாக நம்ம நடத்தப்பட்ட தாக்குதல் தான் அப்படின்றத அவர் உணரல. அவர் முக்கியமாக விமான நிலையங்களும் அங்கே இருக்கக்கூடிய அணு உலைகள் பக்கத்துலேயே தாக்கல் நடத்தியிருக்காங்க, நிறைய பேர் இறந்து போயிருக்காங்கன்ற ஒரு தகவல் வந்திருக்கிறது. ஸோ பார்க்கலாம், ஐரோப்பா நாடுகள் பொறுத்த வரைக்கும் ரொம்ப தெளிவாக இருக்காங்க, தயாராக இருக்காங்க. யூகேவும் வீரர்கள் அனுப்ப தயார், ஜெர்மனியும் வீரர்கள் அனுப்ப தயார், இப்போ பிரான்ஸுமே வீரர்கள் அனுப்ப தயார். இந்த அளவுக்கு தயாராக இருக்கிற கூட லிதுவேனியா வந்துட்டாங்க. ஐயா எங்களை விட்டுட்டு என்னையும் சேர்த்திக்கோங்கன்றாங்க, ரெக்வஸ்ட் வைக்கிறாங்க. அதனால் அவங்க வீரர்கள் 23,000 பேர் இருக்கிறாங்க. ஆக்டிவ் வீரர்கள் அப்படின்னா ஒரு 5,000 பேர்த்துக்குள்ளே இருப்பாங்க. அந்த 5,000 பேர்த்தையுமே நான் அனுப்பிடுறேங்க, நாங்கள் எப்படி ஒன்று சமாளிச்சுக்கிற விடுங்க, எங்களுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுக்குற ஜெலன்ஸ்கிக்கு எங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தா போதுன்ற மாதிரி அவங்களும் அனுப்ப தயாராக இருக்கிறாங்க. சரி, இவ்வளோ பேர் வந்து சொல்கிறாங்களே, இவங்க அனுப்பிடுவாங்களா அப்படின்னா உங்களுக்கு ஒரு ட்விஸ்ட்டு பாருங்கள். இன்றைக்கி மேக்ரன் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து ஐநாவில் முறையிட போகிறோம், ஏன் நம்ம ஐநாவில் இருக்கக்கூடிய வீரர்களை அனுப்பக்கூடாது, ஏன் நாங்கள் அனுப்பணும், ஐநாவுக்கு அது பொறுப்பு இருக்கணும் தானே, அதனால் நம்ம ஐநாவில் முறையிட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த டைலாக் வருவாங்கன்னு தெரியும். ஏன்னா இது எல்லாமே தங்கள் பக்கம் திருப்ப வேண்டும், கொஞ்சம் தன் மேலே இருக்கக்கூடிய நெகட்டிவ்லாம் பாசிட்டிவாக ஆக்கணுன்றதுனால இவங்க பேசப்படுற டைலாக். இப்போ பிரான்ஸுக்குள்ளார மேக்ரன் அவர்கள் மீது அவ்வளோ நெகட்டிவ் இருக்குது. எலெக்ஷன் நடந்தால் அவர் தோற்றுருவார். அதனால் என்ன பண்ணுறாரு, அவர் அட்டென்ஷனை திருப்புறாரு. முழுமையாக அந்த உலக தலைவரே நான் தான், இந்த உலகத்தை கட்டி காக்கிறது நான் தான், ஐரோப்பாவை கட்டி காக்கிறது நான் தான்றதுக்காக இப்போ ஒரு டாபிக் அவருக்கு தேவைப்படுது. அதனால் இந்த டாப்பிக்கை கையில் எடுத்திருக்கிறாரு. யூகேலையும் நிறைய நெகட்டிவாக வந்துருக்கு. அதனால் அதை மாற்றணும்னா இப்போ அப்பப்போ இந்த டைலாக்கை சொல்லி ஏதாவது இங்கே பேசினாங்கன்னா நான் ரஷ்யாவை எச்சரிக்கிறேன், இது கடைசி முறைன்னா முடிஞ்சது, டாபிக் மாற்றிக்கலாம். ஸோ அந்த மாதிரி இவங்க ஒரு டாப்பிக்காக பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. இப்போ ஒரே ஒரு சிம்பிள் கொஷினோட நான் அடுத்த பதிவு கிடக்குறேங்க. ஏன்னா மேக்ரன் அவர்களுக்கே தெரியும். இப்போ நீங்கள் ஒட்டுமொத்த ஐநாவும் ஒன்றா சேர்ந்து சரி நாங்கள் ஒரு அமைதி படைக்குழுவை வந்து அனுப்புகிறோம், உக்ரைனுடைய எல்லை பகுதியில் அனுப்பி நாங்கள் வந்து காப்பாற்றுறோம்னு சொல்லிட்டு நீங்கள் தீர்மானமாக கூட கொண்டு வாங்க. அங்கே ஐநாவில் எல்லா தீர்மானத்தையும் நீங்கள் ஒட்டுமொத்த நாடு ஒரு பக்கம் இருந்தால் கூட ஒரே ஒரு நாடு வந்து வீட்டோவை கொண்டு வந்து தடுத்துட்டாங்கன்னா, அந்த முக்கியமான 6 நாடுகளில் ரஷ்யா இருக்காங்க. ரஷ்யா கொண்டு வந்து வீட்டோவை தடுத்துட்டாங்கன்னா உங்களால் முடியுமா? இல்லை, ஒரே கேள்வியாக தான். அப்போ முடியாதுன்னு தெரிஞ்சும் நீங்கள் வந்து ஐநாவில் நாங்கள் பேசி நாங்கள் ஏன் நாங்கள் அங்கே இருக்கக்கூடிய வீரர்களை அனுப்பக்கூடாது அப்படின்னு கடைசியில் இப்போ இங்கே வந்து நின்ட்டாங்க. அந்த டைலாக்கெல்லாம் சொல்லி இப்போ ஐநா மீது சொல்லி இப்போ ஆண்டனியோ குட்ரஸ் அவர்கள் வந்து இப்போ சொல்லுவார், இப்போ தீர்ப்பு நாட்டாம தீர்ப்பு கொடுத்து வீரர்களை அனுப்பி இப்போ ஜெலன்ஸ்கிக்கும் ஐரோப்பாவுடைய சுதந்திரத்துக்காக போய் நிற்க போகிறாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் என்ன இன்னொரு மேஜர் ட்ராபேக் அப்படின்னா, இன்றைக்கி பிரான்ஸ்ல இருந்து ஒரு சயின்டிஸ்ட் ஒருத்தர் வந்து அமெரிக்காவுக்கு போனாருங்க. அங்கே என்னாச்சுன்னா திடீர்னு அவரை செக் பண்ணாங்க, மொபைல்லாம் கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. மொபைல்லாம் எடுத்து பார்த்ததுல நிறையா ட்ரம்ப்பை திட்டி திட்டி பதிவு பண்ணுங்கிறாரு எக்ஸ்தலத்தில். அது இல்லாமல் ட்ரம்ப் யாருன்னா திட்டி போட்டால் அதுக்கு லைக்கெல்லாம் கொடுத்துனுங்கிறாரு, அதை வந்து ரீபோஸ்ட்லாம் பண்ணியிருக்கிறாரு. ஓஹோ, இந்த மாதிரி ஆளா நீயே அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிட்டாங்க, நாடு கடத்திட்டாங்க. நாடு கடத்திட்டாங்கன்னா நீ உள்ளே அவங்க திருப்பி அனுப்பிட்டாங்க, நீங்கள் அமெரிக்காவுக்குலாம் வராதீங்கன்ட்டாங்க. இதை பார்த்த டென்மார்க் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஆஹா இதுக்கப்புறம் டென்மார்க் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா அமெரிக்கா ஃப்ரெண்ட்லி லிஸ்ட்லேருந்து தூக்குறாங்க. யாரும் மக்களே உஷாராக இருந்துக்கோங்க, அமெரிக்காவுக்குள்ளே போகாதீங்க, கைது பண்ணிடுவாங்க, ஓவர் ஓவர்னு அங்கே ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு ஃப்ளாஷ் நியூஸாக போயிட்டுருக்கு. ஜெர்மனி வந்து அதுக்கு மேலே அவங்க ஏற்கனவே அங்கே ரஷ்யாவுடைய கப்பலை ஒரு பக்கம் பிடிச்சி வச்சுட்டு அந்த பக்கம் திட்டிகிட்டு இருக்காங்க, நான் நேட்டோ இல்லாத நாடை உருவாக்க போகிறோம், அங்கே வரி கொண்ட வேங்கையாக இருக்கிறாங்க. அதனால் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கும் எப்பா இனிமேட்டு யாருனாலும் அமெரிக்காவுக்கு போகாதீங்கப்பா அப்படின்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ ஐரோப்பா வந்து என்ன திட்டம் அப்படின்னா, அடுத்த 5லிருந்து 10 வருஷங்க நேட்டோ இல்லாத ஒரு ஐரோப்பாவை நாங்கள் உருவாக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சரி, ஓகே, வெரி குட், சீக்கிரமாக உருவாக்குங்கன்னா 5லேருந்து 10 வருஷம் அதுக்குள்ளே எந்தெந்த தலைவர்கள் யாரெல்லாம் மாறி இவங்க போட்ட திட்டத்தையே ஒரு வருஷத்துக்குள்ளே அப்படியே தலைகீழாக வந்து நிற்கிதா அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். நம்ம போலந்து வந்து மறுபடியும் தனது பழைய திட்டத்தை கையில் எடுக்கிறாங்க. ஆல்மோஸ்ட்டு ஒரு 10 லட்சம் கனி வெடிகள் தயார் பண்ணிகிட்டு இருக்காங்க. பெலாரஸ்லேருந்து உள்ளே வரக்கூடிய அந்த கம்பி வேலியை தாண்டி ஒரு சில மக்கள்லாம் உள்ளே வந்துட்டு இருக்காங்கல்ல, அதனால் இதுக்கப்புறம் நம்மளுக்கு எதுக்கு வம்பு, கன்னி வெடியை போட்டு விட்டா வேலை முடிஞ்சதில்ல, அவன் வந்து அவங்க பாடு வெடிக்கிறாங்க, ஏதோ ஒன்று நடக்கட்டும்ன்ற முடிவில் எடுத்திருக்காங்க. பட் அது போலந்துடைய விவசாயிகளுக்கே அது பாதிப்பாகும். பின்லாந்தும் ஆல்மோஸ்ட் ஒரு 5 லட்சத்துக்கு மேலே கன்னி வெடிகளை அந்த எல்லை பகுதியில் நடுவதாக சொல்கிறாங்க. இதெல்லாம் பின்னால் என்ன ஆகும் அப்படின்னா, இன்றைக்கி உங்களுக்கு நீங்கள் எதிரியாக இருக்கீங்க, கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நண்பனானதுக்கப்புறம் நீங்கள் எங்கெங்கே வச்சீங்கன்னு உங்களுக்கே மறந்து போயிடும். அன்னைக்கு அந்த அந்த நாடுகளுக்கு பெரிய ஒரு பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்றதோட ஃபைனலாக இந்த ஒட்டுமொத்த நியூஸையும் நம்ம எப்படி முடிக்கலாம்னா, கேஸ்ப்ரோம் நிறுவனத்தால் ரஷ்யா பொருளாதார சீரழிவுகளை சந்திக்கிறது. கேஸ்ப்ரோம் நிறுவனம் வந்து 13.1 பில்லியன் அளவுக்கு லாஸ் ஆகியிருக்காங்க அப்படின்ற ஒரு தகவலை கியூ பத்திரிகைகள் சொல்கிறாங்க. உக்ரைனுடைய செய்தி குறிப்பு சொல்லுது. இப்போ நம்ம என்ன கேள்வின்னா, அவங்க லாஸே இருக்கட்டும், இதனால் நீங்கள் எவ்வளோ வளர்ந்துருக்கீங்க, உக்ரைன் எவ்வளோ வளர்ந்துருக்கீங்கன்ற ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு பார்க்குறேன். நம்மளும் நாட்டு மக்களுக்கு வந்து சொல்லிடலாம் ஒன்று, எப்பாடுபட்டாவது நாங்கள் அமெரிக்கா கிட்ட அக்ரிமெண்ட் டீல் எல்லாம் போட தான் போகிறோம், இதில் ஒட்டுமொத்தமாக அந்த கனிம வளங்கள் எல்லாத்தையும் நாங்கள் சைன் பண்ண தான் போகிறோம்னு திடீர்னு இப்போ ஓடி வந்து உக்ரைனுடைய ஃபாரின் மினிஸ்டர் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இவரு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாரு. ஜெலன்ஸ்கி அங்கே போயிட்டு ஊர் ஊராக ஒரு நாடு நாடாக போயிட்டு அவர் ஒரு அறிவிப்பு வந்து நான் வந்து அப்போல்லாம் சொல்லவே இல்லைன்றாரு. நீங்கள் ஒரு கன்க்ளூஷனுக்கு வாங்க, சரிங்களா? நம்ம கன்க்ளூஷன் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இதுக்கப்புறம் தரை தாக்குதல் வான் தாக்குதல்லாம் தாண்டி டெய்லி மெயில் போன்ற பத்திரிகைகள்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சீனா வந்து மிகப்பெரிய ஒரு திட்டத்தில் இருக்காங்க. ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஸ்பேஸில், அதாவது மைக்ரோ டிரான்ஸ்மிட்டரை பயன்படுத்தி ஒரு 1100 மைல் வரைக்கும் ஒரு அல்ட்ரா பவர் பீமை உருவாக்குறாங்களாம். சிங்கிள் பீமில், அதாவது சிங்கிள் பிளாஸ்ட் பீம்னு சொல்லுவாங்க. அந்த சிங்கிள் பிளாஸ்ட் பீமில் 1100 கிலோமீட்டர் தள்ளி அந்த விளைவுகளை ஏற்படுத்துகிற அளவுக்கு. ஏன்னா எல்லா சேட்டலைட்டும் பார்த்தோன்னா மெட்டல் ஃபுல்லாக இருக்கும், அந்த மெட்டலால் தான் பெரிய அளவுக்கு இயங்கும். அதை வந்து ஃபுல்லாக செயலிழக்க வைக்கிறாங்களாம். ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னா, பர்டிகுலராகவே ஒரு நாடும் இன்னொரு நாடை அழிக்கணும் அப்படின்னா முதல்ல சேட்டலைட்டை காலி பண்ணணும். சேட்டலைட்டை காலி பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த நாடு ஒன்றுமே இல்லாமல் ஆகிடும். ஏன்னா இன்றைக்கி நடத்தப்படுகிற தாக்குதல் எல்லாமே ஜிபிஎஸ் லொக்கேஷனை வச்சு தானே வந்து தாக்கல் நடத்திட்டு இருக்காங்க. அதனால் இந்த ஒரு திட்டத்துக்கு பழைய திட்டத்தில் சீனா ஈடுபட்டு இருக்காங்க. குறிப்பாக அவங்க தைவான் மீது கை வைக்கும் போது எந்தெந்த நாடுகள் ஆதரவாக வருகிறதோ அந்த நாட்டோட சேட்டலைட்டை முழுமையாக முடிக்கிறதுக்கான பழைய திட்டத்தில் இருக்காங்கன்னு இன்றைக்கி டெய்லி மெயில் போன்ற பத்திரிகைலாம் எழுதி தள்ளிட்டு இருக்காங்க. அவங்க ஃபுல்லாக சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க. 1100 கிலோமீட்டர் வந்து ஒரு சிங்கிள் பீமில் ஃப்ளாஷ் பண்ணுறாங்க. அப்படி ஃப்ளாஷ் பண்ணும்போது எல்லா சேட்டலைட்டும் செயலிழந்து போயிடும், இது அவங்களுக்கு சாதகமாக வந்துருன்றாங்க.
இது ஏற்கனவே அமெரிக்கா வந்து ரஷ்யா வந்து குற்றச்சாட்டு சுமத்தியிருந்தாங்க. விண்வெளியில் நியூக்ளியர் பாம்பை அதாவது நியூக்ளியர் பாம்பை சுமந்து சென்று அங்கே தாக்கல் நடத்துகிற மாதிரி, அங்கே இருக்கக்கூடிய சேட்டலைட் அழிக்கிற மாதிரி திட்டத்தில் இருக்காங்கன்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கு ரஷ்யா மறுத்தாங்க. இப்போ சீனா மீது இந்த குற்றச்சாட்டை சுமத்துறாங்க. அப்போ இன்னும் ஒரு 2-3 வருடங்களில் நம்ம யுத்தம் ஸ்பேஸில் பார்க்கலாம். இங்கே வரைபடத்தை வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணலாம், அங்கே எந்த படத்தை வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுன்னு தெரியல. இன்னும் 3 வருடங்களில் இந்த யுத்தம் வந்து ஆல்மோஸ்ட் ஸ்டார்ட் ஆகிடுன்ற மாதிரி நம்பிக்கையாக சத்தியம் பண்ணி சொல்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்றைய கிளைமேக்ஸில் நம்ம 3 பதிவாக பிடிச்சிடலாம். முதல் பதிவு UAE போயிட்டு அமெரிக்கா போயிருந்தாங்க இல்லையா, இந்த அமெரிக்காவுடைய ஒப்பந்தம் ஆல்மோஸ்ட் ஃபைனலைஸ் பண்ணிட்டாங்க. அடுத்த 10 வருஷத்துக்குள்ளே 1.4 ட்ரில்லியன் அளவுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணுறாங்களாம். மிகப்பெரிய அளவுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் 1.4 ட்ரில்லியன் அப்படின்னா பெரிய ஒரு சேஞ்சஸ். அது என்னென்ன சேஞ்சஸ்ன்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். UAEனோட அக்ரிமெண்ட் ஈரானுக்கு மிகப்பெரிய ஒரு பேக் ஃபயர் ஒன்று. இரண்டாவது பாகிஸ்தான். பாகிஸ்தானில் தெஹ்ரீக்கே தாலிபன்கள், அதாவது ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய தெஹ்ரீக்கே தாலிபன்களுடைய பிரிவினைவாதிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து எல்லை பகுதியில், இந்த பெஷாவர் போன்ற எல்லை பகுதியில் இதுக்கப்புறம் இராணுவம் இருந்தீங்க அப்படின்னா முடிச்சிடுவோம் கதையை, உயிர் மேலே ஆசை தானே கிளம்பிடுங்க அப்படின்ட்டாங்க. கூட இன்னொரு அறிக்கை தான் முக்கியம். உங்கள் இராணுவ வீரர்களை எந்த அளவுக்கு உங்கள் இராணுவம் மதிக்கிறதுன்ற ஒரே ஒரு எக்ஸாம்பிள், பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி 210 இராணுவத்தை கடத்தி கொண்டு போகிறாங்க. இவங்க 2 நாளாக இவங்க எடுக்கிற ஏப்பா திரும்புப்பானா, இவங்க திரும்புகிற ஸ்லோ திரும்புக்கு அவங்க என்ன பண்ணிட்டாங்க, எக்ஸிக்யூட்டிவ் பண்ணிட்டாங்க 210 பேரை. அதுக்கப்புறம் அந்த நியூஸ் அப்படியே மூடி மறைச்சிட்டாங்க. அவங்களா வெளியிட்ட பிணையக்கறியில் எங்களால் சாப்பாடு போட முடியாதுன்னு சொல்லிட்டு பெண்கள் குழந்தைங்களை திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க. அவங்கள நாங்கள் மீட்டுட்டோம், நாங்கள் வெற்றி பெற்றுட்டோம், போடுங்களே வெடியே அப்படின்னு செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. அதனால் இப்போ அங்கே இருக்கக்கூடிய இராணுவமே என்ன பண்ணிட்டாங்க, இவங்களை நம்பி போனால் நம்மளை முடிச்சு போடுவாங்க கதையை அப்படின்ட்டு 435 பாகிஸ்தானோட ஆர்மி சோல்ஜர்ஸ் எல்லாமே ரிசைன் பண்ணியிருக்காங்களாம். நிறைய பேர் வந்து இதுக்கப்புறம் உங்களை நம்பி நாங்கள் யாரையும் சுட போகலன்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டுமே கொடுத்துருக்காங்களாம். ஏன்னா தெஹ்ரீக்கே தாலிபான்கள் திடீர்னு கடத்தி கொண்டு போனால் கூட நீங்கள் மீக்கலாம் மாட்டீங்கன்ற நம்பிக்கை எங்களுக்கு வந்துருச்சு, அதனால் எல்லை பகுதியில் நாங்கள் இருக்க மாட்டோம்னு பாகிஸ்தானுடைய ஊடகமே நெகட்டிவாக பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் இன்னும் ஒரு சில பாகிஸ்தான் ஊடகங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இராணுவமே சண்டையிட மறுக்கிறதுன்ற மாதிரிலாம் ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. அப்படி ஒரு நிலைமை வந்தது அப்படின்னா ரொம்ப டேஞ்சர் தான். பாகிஸ்தான் கொஞ்சம் சிக்கலான காலகட்டம் தான். நம்ம ஃபைனலாக வீடியோ பதிவு நம்மளுக்கு இந்த அதிர்ஷ்டம் இருக்கான்னு பார்த்துக்கலாம். நம்ம குறிப்பாக யூகேல ஒரு முட்டை ஒன்றுங்க, க்ரீன்ஃபீல்டு அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் அலிசன் அப்படின்ற வந்து அலிசன் க்ரீன் என்பவரால் ஒரு பண்ணையில் போயிட்டு முட்டை எடுத்தாராம். திடீர்னு அந்த முட்டை வந்து ரவுண்ட் ஷேப்பில் இருந்ததான். வழக்கமாக முட்டைன்னா அந்த ஓவல் ஷேப்பில் இருக்கும், ஆனால் இது வந்து ரவுண்ட் ஷேப்பில் வந்தோடனே என்ன பண்ணார், இப்போ காட்சிப்படுத்தினார். அதுக்கப்புறம் ஏலம் விட்டாங்கன்னா ஏலம் விட்டதில் 43,000 ரூபாய்க்கு எடுத்திருக்காங்களாம். சரி, இந்த மாதிரி நம்மளுக்கும் ஒரு ரவுண்டு முட்டை கிடைக்கதா பார்ப்போம். நீங்கள் ஏதாவது ரவுண்டு முட்டை ஏதாவது சப்போஸ் பார்த்தீங்கன்னா அதை அப்படியே வைங்க, ஏலத்துக்கு விட்டுறலாம். நீங்கள் பாட்டு ஆம்லேட்டை போட்டு சாப்பிட்றாதீங்க, பொறுத்து வச்சுக்கோங்க. நம்ம எத்தனை நாள் அன்றைக்கி கூட ரவுண்டு முட்டை பார்த்த மாதிரி தெரிஞ்சுது, பார்க்கலாம், போய் தேடி பார்க்குறேன், நீங்களும் போய் தேடி பாருங்கள். ஸோ இதோட இந்த பதிவு முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன் நான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.